ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இந்திரன் பிரமன் ஈசன் என்று இவர்கள் எண்ணில் பல் குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்று அகலா பந்தமும் பந்தம் மறுப்பதோர் மருந்தும் பான்மையும் பல்லுயிர்க்கெல்லாம் அந்தமும் வாழ்வுமாய எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இந்திரன் பிரமன் ஈசன் என்று இவர்கள் எண்ணில் பல் குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்று அகலா பந்தமும் பந்தம் மறுப்பதோர் மருந்தும் பான்மையும் பல்லுயிர்க்கு எல்லாம் அந்தமும் வாழ்வுமாய எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இந்திரன் பிரமன் ஈசன், இந்திரன் பிரம்மா சிவன் என்று இவர்கள் இப்படிப்பட்டவர்களெல்லாம் எண்ணில் பல் குணங்களே இயற்ற இந்த பெருமானை பற்றி பல குணங்களை இயற்றுகிறார்கள். அதாவது அவர்களுக்கு தோன்றியபடி சொல்கிறார்கள். ஆனாலும் அவனை முழுவதுமாக வர்ணிக்க முடியவில்லை, சொல்ல இயலவில்லை அப்படிங்கிறது நாம் புரிஞ்சுக்கணும். இந்திரன் பிரமன் ஈசன் என்றிவர்கள் எண்ணில் பல் குணங்களே இயற்ற. பெருமாள் உண்மையாக அப்படி இருக்கான். தந்தையும் தாயும், தந்தையாக இருக்கிறான், தாயாக இருக்கிறான், மக்களும் பெற்றெடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறான், குழந்தைகளாக இருக்கிறான், மிக்க சுற்றமும் அதனால் ஏற்படுகின்ற உறவினர்களாகவும் இருக்கிறான். சுற்றி நின்று அகலா பந்தமும், இந்த சுற்றத்தாரோடு நமக்கு இருக்கிற ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க, அதான் பந்தம், அந்த பந்தமாகவும் இருக்கிறான். அதுக்கப்புறம் பந்தம் மறுப்பதோர் மருந்தும், அவன் இந்த பந்தத்தை அறுக்கின்ற ஒரு மருந்தாகவும் இருக்கிறான். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் சந்நியாச கிருத் அப்படின்னு ஒரு திருநாமம், அது இந்த பந்தத்தை அறுப்பது தான். பந்தம் மறுப்பதோர் மருந்தும் பான்மயம், இப்படி எல்லாவற்றோடும் தொடர்பு கொண்டிருந்தாலும் அவன் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். இவாளுடைய தன்மைகளோ இவாளுடைய காரியங்களோ அவனை பாதிப்பதில்லை. அது பூத ஆத்மா பரமாத்மாச்ச, இந்த பூத ஆத்மா அப்படின்னு எல்லாவற்றுடன் தொடர்பு இருந்தாலும் அவன் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். அதான் பூதாத்மா.
அதுதான் அந்த பான்மையை சொல்கிறார். பல்லுயிர்க்கெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் அந்தமும் வாழ்வுமாக எம்பெருமான். எல்லா உயிர்களுக்கும் முடிவும் அவன்தான், எல்லா உயிர்களுக்கும் வாழ்வளிக்கிறவனும் அவன்தான். அப்படிப்பட்ட எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்திரன் பிரமன் ஈசன் என்று இவர்கள் எண்ணில் பல் குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்று அகலா பந்தமும் பந்தம் மறுப்பதோர் மருந்தும் பான்மயம் பல்லுயிர்க்கேல் நாம் அந்தமும் வாழ்வுமாக எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.